வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ carving pro channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் ஆளுங்கிற பட்டன் இருக்கும், அதை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இது வந்து பீரோலுக்கு மேலே வைக்கக்கூடிய யானை. இப்போ இதில் தந்தம் இல்லாமல் இருக்குது பாருங்கள். நான் தந்தத்தை வந்து எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு நம்ம தனியாக அடித்து இதில் ட்ரில் பண்ணி தந்தம் ரெண்டு தந்தம் வைக்க போகிறோம். இப்போதைக்கு இந்த யானை வந்து நாலு யானை மொத்தம். ஒரு பீரோலுக்கு வந்து ரெண்டு யானை வரும். இந்த யானை மேலே வரக்கூடியது வர்றது கோர்னிஸு பக்கத்தில் வரும். கோர்னிஸுக்கு கீழே இந்த யானை வரும், அதுக்கு கீழே கடசக்கால் வரும் நண்பா. இப்போ இந்த யானையை பாருங்கள், சிக்ஸாக கட் பண்ணி கம்ப்ளீட்டாக ரஃப் அடி போட்டு அதுக்கப்புறம் இப்போ நைஸ் பண்ணியிருக்கு. இதுக்கப்புறம் நம்ம வந்து உப்பு தாள் வச்சு தேய்க்கணும். அது கூடி இந்த இதில் வ கொஞ்ச நேரத்தில் வரும், வெயிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா இதில் தடை வந்து ஊறுபட்டது இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு தேய்ச்சி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு அதை லுக்காக எடுக்கும். ஃபஸ்ட்டு அந்த லக்கில் இருக்குது பாருங்கள், அது கண் நம்ம கண் திறந்து அந்த முழியை வந்து உருண்டை ஷேப்பில் வைக்கணும். அது வந்து தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் கீத்துளி போடும் போத அந்த வேலைப்பாடு வரும். அடுத்த வீடியோவில் கீத்துளி போடுறத நான் காட்டுறேன் நண்பா. இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு யானை எப்போ இருக்குன்னு சொல்லுங்கள். அந்த தும்பிக்கைக்கு நடுவில் நம்ம வந்து உப்புதால வச்சு தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், முன்னாடி பார்த்ததுக்கும் இப்போ தேய்ச்சதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது பாருங்கள், சைனிங்காக இருக்குது. பிடிச்சிருந்தா அந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும். ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே.